தொடர்ந்து நடந்துருக்கு. இந்த மன்னார் ஹாஸ்பிட்டல்ல சரியான மருத்துவ உபகரணம் ஒன்றுமே.
மன்னார் மாவட்டத்தினுடைய பொது வைத்தியசாலையில் மற்றும் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அதாவது நேற்றைய தினம் வந்து பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட தாயொருவரும் சிசுவும் உயிரிழந்தமை வந்து அங்கே வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதோடு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வந்து அமைதியின்மையும் ஏற்பட்டிருக்கிறது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதான பெண் ஒருவரே இவ்வாறு வந்து உயிரிழந்துள்ளார். அவர் பிரசவத்திற்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த நிலையில் மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் அவருக்கு வந்து உரிய சிகிச்சைகள் வந்து அளிக்கப்படாமையினால் வந்து உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வைத்தியசாலையின் தரப்பினரின் வந்து கவனக்குறைவே இதற்கு காரணமாக வந்து இருந்திருக்கிறது. இதன் காரணமாகவே பெண்ணும் சிசுவும் வந்து உயிரிழந்துள்ளதாக அவருடைய குடும்பத்தினர்கள் வந்து குற்றம் சாட்டி அங்கே வந்து பெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
தொடர்ந்து நடந்துருக்கு. இந்த மன்னார் ஹாஸ்பிட்டல்ல சரியான மருத்துவ உபகரணம் ஒன்றுமே.
மன்னார் மாவட்டத்தினுடைய பொது வைத்தியசாலையில் மற்றுமொரு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அதாவது நேற்றைய தினம் வந்து பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட தாயொருவரும் சிசுவும் உயிரிழந்தமை வந்து அங்கே வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதோடு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வந்து அமைதியின்மையும் ஏற்பட்டிருக்கிறது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதான பெண் ஒருவரே இவ்வாறு வந்து உயிரிழந்துள்ளார். அவர் பிரசவத்திற்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த நிலையில் மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் அவருக்கு வந்து உரிய சிகிச்சைகள் வந்து அளிக்கப்படாமையினால் வந்து உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வைத்தியசாலையின் தரப்பினரின் வந்து கவனக்குறைவே இதற்கு காரணமாக வந்து இருந்திருக்கிறது. இதன் காரணமாகவே பெண்ணும் சிசுவும் வந்து உயிரிழந்துள்ளதாக அவருடைய குடும்பத்தினர்கள் வந்து குற்றம் சாட்டி அங்கே வந்து பெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இப்ப என்ன பதில் சொல்ல? ஏலாட்டி நீங்க அனுப்பி இருக்கலாமே, நீங்க யாழ்ப்பாணம் அனுப்பி இருக்கலாமே.
இந்த அம்மாச்சி நானே எப்படி அம்மா.
எந்த வித இதுவும் இல்லை. மன்னார் ஹாஸ்பிட்டல்ல எந்த வித இதுவும் இல்லை. இப்ப சொல்லுவாங்க இதை குடிச்சு போட்டு இருக்காங்க. நான் நைட்ல குடிக்க, நான் தொழில் செய்கிறான். எனக்கு 2க்கு 3 வாடி இருக்கு, எத்தனையோ தொழில் இருக்கு எனக்கு. சரியா? அது வேற விஷயம். மன்னார் மக்கள் எல்லாம் உள்ள வா, எல்லாம் உள்ள கிட்ட வா, எல்லாம் கிட்ட வா, எல்லாம் கிட்ட வா, எல்லாம் கிட்ட வா, எல்லாம் உள்ள வா, எல்லாம் உள்ள வா. இது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
மச்சான், மச்சான். அண்ணே, ஆ ரைட், அப்படின்னு கொடுத்துங்க. ஏன்னா டிவிக்கு போடுவாங்க.
சாரி, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. என்ன? தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மன்னார் ஹாஸ்பிட்டல்ல சரியான மருத்துவ உபகரணம் ஒன்றுமே இல்லை. ஒன்றுமில்லை. ஒரே சாகிறதும் ஒரே செய்யறதும். நானே சொல்ற ஒரு விஷயம், எந்த வைப்புக்கு ஆயுதம் மொத்தம் எடுத்தாங்க. இந்த சரியான ஒரு இது ஒன்றும் இல்லை. சீசர் பண்றேன், சீசர் பண்றேன், சீசர் பண்றேன், மூன்று பிள்ளைக்கு மேல பிறையலாம். என்ன காரணம் சொன்னா, இவங்க எல்லாம் காசை வேண்டி போட்டு மூன்று பிள்ளைக்கு மேல சீசர் தான், சீசர், சீசர், சீசர். இந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை. நேர்ஸா இருந்தாலும், டாக்டரா இருந்தாலும், கங்காணியா இருந்தாலும், மிட்வைஃபா இருந்தாலும், எவருக்குமே இந்த சும்மா எனக்கு நாய் கடிச்சது ஊசி. 4 நாள்ல என் ஊசி முடிச்சிட்டாங்க. இது ஆதாரம் என்னட்ட இருக்கு. நாய் கடிச்சதுக்கு 4 நாளுக்கு ஊசி போட்டு முடிக்கலுமா? முடிக்கல. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எந்த இதுவும் இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல் தேவையில்லை. இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கணும். ஆனா இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற நான் பேரே சொல்றேன், பேரை நான் பகிரங்கமா சொல்றேன். டெய்லி டாக்டர், பல்லு டாக்டர் அவரை வந்து இங்க வச்சிருக்கார், அவங்க பார்மசி வச்சிருக்க டெய்லி டாக்டர். சரியா? அவருக்கு என்ன பேர்? ஜோய். ஜோகேஷ். சரியா? மற்றது அவர் அங்க மூளைக்கு வச்சிருக்கார். அவருக்கு என்ன வர்ற பேர் எனக்கு தெரியல.
இங்க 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 மூலையில சீசன் டாக்டர் எப்படியா? நான் பயிருங்க வச்சிடறேன். இவங்கெல்லாம் தனிப்பட்ட ரீதியில காசு உழைக்கிறாங்க. எவ்வளவு சொல்லுங்க? அப்ப 1200 ரூபா எடுக்கிறாங்க. சரியா? 1200. அந்த சூசனை கட் பண்ணுங்க, எனக்கு ஒரு கோவம் வருது. இவங்க தனிப்பட்ட ரீதியில எல்லாத்தையும் உழைச்சி இன்றைக்கு வந்து இந்த பாருங்க உயிர் போயிட்டு தருவாங்களா?
உயிர் தருவாங்களா?
நான் 10 லட்சம் தரேன், 50 லட்சம் தரேன். இந்த உயிர் ரெண்டையும் தருவாங்களா?
2 கோடி.
தரையில 2 கோடி ரூபா தரேன்.
5 கோடி
வீட்டை வித்து
சரியா? இவங்க வந்து எதுவுமே செய்ய போறது இல்ல. இந்த ஹாஸ்பிட்டல்ல அவ்வளவு பெரிய மாத்தம் ஏற்கனவே நடந்த விஷயம்.
ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும்.
சரி, நான் ஆயிரத்தி போட்டு சொல்லியிருந்தா வணக்கம். இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க டாக்டர் அவங்களுக்கு பார்த்தோன்னு வணக்கம் பணிகிற முழங்காலிருந்து பணிகிறேன்.
உடைக்க.